வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கின்றது, சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது முதலமைச்சர் சொல்கின்றார். இது உண்மைதானா? இப்படி சொல்வதை எப்படி தமிழ்நாடு நம்பும்? ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் பட்டியலிடுகின்றேன், கேளுங்கள். தங்களுடைய சுய ஆதாயத்திற்காக நடந்த கொலைகளும் கொள்ளைகளும் அதிகம். 2021 to 2022 ஆட்சியில் 10% முதல் 42% வரை குற்றங்கள் நடந்துள்ளன. கொலைகள் 2020 அதிமுக ஆட்சியில் 64, 2022 திமுக ஆட்சியில் 92 கொலைகள், ஏறக்குறைய 50%. கூட்டு கொள்ளைகள் 2020 128, 2022 141, 10% அதிகம். அதே மாதிரி திருட்டு, ஆதாயத்துக்கான குற்றங்கள், சுய விருப்பங்களுக்கு ஏற்றாப்புல ஒருத்தர் கொலை செய்கிறதுக்கு இப்படியான குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. கடும் குற்றங்கள் அதிகம். தமிழகம் இப்படியான நிலை எப்படி அமைதி பூங்காவாக இருக்கும்? இந்த பட்டியலை பாருங்கள். இந்த பட்டியலை பார்த்தாலே தெரியும் இது எப்படி அமைதி பூங்காவாக இருக்கின்றது. எப்படி முதலமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கின்றார்? அவருக்கு அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிறது தெரியலையா? அதிகாரிகள் சொல்லலையா? எவ்வளவு கொலைகள், காவல் மரணங்களே கிட்டத்தட்ட 100க்கு மேலே இருக்கும். இப்படியான நிலையில் இந்த பட்டியல் துக்ளக்கில் வந்திருக்கின்றது. கிரைம் ரிவ்யூ அறிக்கையில் 2001 முதல் 2022 வரை புள்ளி விவரங்களை பார்த்தால் என்ன சொல்கிறது என்றால், எப்போதெல்லாம் திமுக ஆட்சி வருகின்றதோ அப்போதெல்லாம் இந்த மாதிரி குற்றங்களும் அராஜகங்களும் நடக்கின்றன. கடந்த முறை நடந்ததைப் போல இப்போ ஸ்டாலின் ஆட்சியில் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. அதிமுக ஆட்சியில் இந்த அளவு இல்லை. கற்பழிப்புகள், காவல் நிலைய மரணங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கொலைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் என எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டுள்ள தமிழகம். இந்த கிரைம் ரிவ்யூ ரிப்போர்ட் சரியாக இப்போ கடந்த 3 ஆண்டுகள் நடந்த விவரங்களை பார்த்தால் கடந்த அதிமுக ஆட்சியை விட அதிகமாக ஸ்டாலின் ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு எல்லா வகையிலும் கொலை, கொள்ளைகள், கற்பழிப்புகள், பகல் கொலைகள், காவல் நிலைய மரணங்கள் அதிகமாக இருக்கின்றன. முடிவாக இந்த கிரைம் ரிவ்யூ ரிப்போர்ட்டை பார்த்தாலே திமுக ஆட்சி காலங்களெல்லாம் அராஜகமான கூலிப்படைகளால் பலர் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதுதான் பட்டவர்த்தமாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.